சேலம் கன்னங்குறிச்சி கொண்டப்பன் நாயக்கன்பட்டி ஸ்ரீ சௌக்கியா வராகி அம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத தேய்பிறை பஞ்சமி ஹோமம் வளர்க்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. சேலம் கன்னங்குறிச்சி கொண்டப்ப நாயக்கன்பட்டி வேல்யூ சிட்டி பசுமை நகர் மிட்டா காட்டுவளவு ஷரோன் மருத்துவமனை பின்புறம் அமைந்துள்ள ஸ்ரீ சௌக்கிய வராகி அம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத தேய்பிறை பஞ்சமி முன்னிட்டு அம்மனுக்கு அர்த்தநாரீஸ்வரராக சௌக்கிய வராகி அம்மனை பட்டு வேட்டி கட்டியும் மறுபுறம் பட்டு புடவை அணிந்து பலவித நகை ஆபரணங்கள் அரளி பூக்களால் மாலை அணிவித்து கையில் முருகப்பெருமானை வைத்துக் கொண்டு அழகாக காட்சியளித்தார். ஸ்ரீ சௌக்கிய வராகி அம்மன் ஆலய வளாகத்தில் பிரத்யேக ஹோமகுண்டம் அமைக்கப்பட்டு ஹோமத்தில் 108 வகையான மூலிகை பொருட்கள், தாமரை மஞ்சள், விரலி மஞ்சள் மாலை, ரோஜா இதழ்கள், மரவள்ளி கிழங்கு போன்ற பல்வேறு விதமான மூலிகை பொருட்கள் ஹோமத்தில் சமர்ப்பித்து ஹோமத்திற்கு தீபம் காட்டப்பட்டது. தொடர்ந்து கோபுர ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, ஏகதீப ஆரத்தி, கும்ப ஆரத்தி, நாகதீப ஆரத்தி உள்ளிட்ட பல்வேறு விதமான தீபாராதனை காட்டி குடை விசிறி சாமரம், கண்ணாடி உள்ளிட்ட பல்வேறு சோடாசங்களால் சோடாச உபசார பூஜை செய்து பஞ்ச கற்பூர ஆரத்தி காட்டி உதிரி பூக்களால் 108 அஷ்டோத்தர நாமவழிகள் கூறி அர்ச்சனை செய்து பஞ்சமுக கோபுர ஆரத்தி உள்ளிட்ட பல்வேறு விதமான தீபாராதனை காண்பிக்கப்பட்டு மயில் தோகை ஆலவட்டம் வீசப்பட்டு இறுதியாக மகா கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பஞ்சமி நாளில் ஸ்ரீ சௌக்கிய வராகி அம்மனை வழிபட்டனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி, மஞ்சள், குங்குமம் பிரசாதத்துடன் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஆலய நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ சௌக்கியா வராகி அம்மன் திருப்பீடம் நிர்வாகி ஆர் சதீஷ் குரு சிறப்பாக செய்திருந்தார்.
ஓம் ஹைங் க்ளீம் ஸ்ரீம் ஹைங் க்ளௌம் தண்ட அஸ்தாய தீமஹி தன்னோ வராகி பிரச்சோதயாது. சௌக்கி வராகியம்மன் திருப்பீடம் சேலம் ஏற்காடு அடிவாரத்தில் அமைந்துள்ளது. கொண்டப்பநாயக்கன்பட்டி. இங்கு சௌக்கி வராகியம்மன் இந்த பஞ்சமி தேய்பிறை பஞ்சமி நாளில் அர்த்தநாரீஸ்வரம் அலங்காரம் செய்து முருகப்பெருமான் இடது பக்கமாக அமர்ந்து காட்சி தருகிறார்கள். இந்த பஞ்சமி நாள் மிக சிறப்பான ஒரு பஞ்சமி. அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம் நம்ம இந்தியாவிலேயே நாம தான் வராகி அம்மனுக்கு அலங்காரம் செய்திருக்கிறோம். இந்த நாள் மிக சிறப்பான ஒரு நாள். வரக்கூடிய இந்த மாதத்தில் ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் திறக்க போகிறாங்க, கல்வி கற்பிக்க போகிறாங்க எல்லா குழந்தைங்களும். அதனால் அப்பனும் அம்மையினுடைய ஆசீர்வாதத்தோட குழந்தைகள் எல்லாம் எக்ஸாம் படித்து எல்லாம் பாஸ் ஆகிருக்காங்க. இப்போ புதுசாக ஸ்கூலுக்கு உள்ளே நுழைய போகிறாங்க. அவங்க நல்லா படிக்கணுன்றதுக்காக தான் இந்த நாள் தேய்பிறை பஞ்சமி நாளில் அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம் செய்து வழிபாடு செய்துள்ளோம். பக்தர்களுக்காக தான் இது ஒவ்வொரு பூஜைகளும் வேள்விகளும் நடக்கக்கூடிய அந்த திருப்பீடத்தில் பக்தருக்காக தான் எல்லாமே நல்லது நடந்துட்டு இருக்கு. அதே போல வரக்கூடிய அஷ்டாட நவராத்திரியில் திருபீடத்தில் மிக சிறப்பான பூஜைகள் நடைபெறும். விரதம் இருந்து மாலை அணிவித்து ஒவ்வொரு நாளும் 9 நாளைக்கு மிக சிறப்பு அன்னதானம், சிறப்பு அலங்காரங்கள், சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று அம்பாளுடைய ஆசீர்வாதத்தை பெற ஸ்ரீ சௌக்கி வராகி அம்மன் குரூப்பு எல்லாரும் எங்கெங்கெல்லாம் இருக்கீங்களா, குடும்பம் சௌக்கி வராகி அம்மன் குடும்பம், வராகி அம்மன் பக்தர்கள் எங்கெல்லாம் இருக்கீங்களோ எல்லாரும் வராகி அம்மனுடைய அருள் பெற 9 நாளைக்கு அம்பாளுடைய கொலுவில் உட்காருவாங்க. ஏன்னா எல்லா தெய்வத்துக்கும் நவராத்திரி கொலுன்னு இருக்கும். ஆனால் சௌக்கி வராகி அம்மனுக்கு தனிப்பட்ட முறையில் நவராத்திரி கொலு வரப்போகுது. அந்த கொலுவில் எல்லாரும் விரதம் இருந்து நீங்க கேட்ட வரத்தை பெறலாம். ஏன்னா தெய்வம் வந்து அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகிஷனை அழிக்கக்கூடிய வராகி அம்மன் சத்தி தேவியிடம் சூலம் பெற்ற நாள், அது இல்லாமல் யமவாகனம் கொடுத்த நாள், சிங்க வாகனம் கொடுத்த நாள். எப்படி போர்க்களத்துக்கு போய் வெற்றியோடு வந்தாங்களோ அதே போல அந்த 9 நாள்ல வெற்றி பெற்ற தாயிடம் நாம் பிரார்த்தனை செய்து கொண்டோம், விரதம் இருந்து பிரார்த்தனை கொண்டு சென்றோம் ஆனால் மிக சந்தோஷத்தோடு நம்ம கேட்ட வரத்தை கொடுத்து நம்மளை காப்பாற்றி விடுவாள் வராகி அம்மன். நீங்கள் எங்கெல்லாம் வராகி இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. வீட்டில் இருந்தபடியே விளக்கு போட்டு டெய்லி 9 நாளைக்கு பிரார்த்தனை பண்ணுங்க. ஸ்ரீ சௌக்கி வராகி அம்மன் எப்போதுமே உங்களுக்கு துணை இருப்பாங்க. நன்றி.